வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பயிற்சி பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய இந்த பக்கவாட்டில் சேருகின்ற கொழுப்பு பகுதியை சரி செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பயிற்சின்னு பார்க்கலாம். இந்த ஆசனத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெகுலரா செய்யும் பொழுது ஒரு மாதத்திலே உங்களுடைய சுற்று அளவு என்பது கண்டிப்பா குறையும். இப்ப நம்ம பயிற்சிக்கு போகலாம். இப்போ பயிற்சி செய்வதற்கு முன்பாக கடைபிடிக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் பார்க்கும் பொழுது, உணவு எடுத்த பிறகு செய்வது என்றால் ஒரு 3.5 மணி நேரம் கழித்த பிறகு செய்யணும். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்வது நல்லது. உங்களுக்கு உடல்நிலை சரியில்லாத பொழுது யோகாசன பயிற்சி என்பது செய்வது தவிர்க்கப்பட வேண்டும். இப்போ நம்ம ஆசனத்திற்கு போகலாம். லெக்கு நம்ம இதுக்குள்ள ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறோம். ஸ்ப்ரெட் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு வார்ம் அப் எக்ஸசைஸ் நம்ம செய்யலாம். கை எப்படி கொண்டு வரோம், இதுல ஒரு 20 எண்ணிக்கை நம்ம செய்யலாம். இப்போ ஆசனம்னு பார்க்கும் பொழுது இந்த நிலைக்கு வந்த பிறகு ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில போகும். பின்ஸ்தானத்துல போகும்போது மூச்சு காத்தானது இழுக்கப்படுகிறது. இதுல ஒரு 20 எண்ணிக்கை நம்ம அப்படியே இருக்கலாம். இதுல செய்யறதுனால உங்களுடைய சைடு ஃபேட் குறையும், ஷோல்டர் பெயினுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம், தைராய்டு கிளாண்டுக்கு நல்லது, கண் பார்வைக்கு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். உங்களுடைய கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை ஸ்ட்ரென்தன் ஆகும். சக்கரவியாதிக்கு ரொம்ப நல்லது. இதுல நம்ம ஒரு 25 எண்ணிக்கை 2 சுற்றுகள் செய்யலாம். நம்ம இப்ப செஞ்சது ஒரு சுற்று. இது போல 2 சுற்றுகள் என்பது காலை மாலை இது போல இரு வேளைகள் செய்யலாம். இப்ப அடுத்தது இரண்டாவது ஆசனம் பார்க்கலாம். இப்போ கால்கள் இந்த நிலையில இருக்கணும். இருந்துட்டு இப்போ இந்த டைரக்ஷன்ல செய்ய போறோம். அதனால கை எப்படி வைக்கிறோம், வச்சுட்டு இதுல ஒரு 25 எண்ணிக்கை நம்ம அப்படியே இருக்கலாம். சாதாரண மூச்சு. ஆரம்பத்துல இந்த பயிற்சி செய்யும் பொழுது இந்த தோள்பட்டையில சற்று வலி இருக்கும். அதற்கு ஜஸ்ட் இது போல ஒரு வார்ம் அப் செய்யலாம்.
இது போல் நம்ம செஞ்சுட்டு செய்யும் பொழுது அந்த பெயின்ன்றது வராது. இப்ப மூணாவதா ஒரு ஆசனம் என்பது பார்க்கலாம். இப்ப இந்த நிலைக்கு வந்துட்டு உதாரணத்துக்கு நம்ம இந்த காலை கொண்டு வரோம். எந்த காலை கொண்டு வரோமோ அந்த கை பின்ஸ்தானம். இதுல ஒரு 25 எண்ணிக்கை நம்ம அப்படியே இருக்கலாம். இதை செய்யறதுனால உங்களுக்கு சக்கரை வியாதிக்கு ரொம்ப நல்லது, உடல் பருமன் குறையும், சைடு ஃபேட் குறையும், ஷோல்டர் பெயினுக்கு ரொம்ப நல்லது, பேக் பெயினுக்கு ரொம்ப நல்லது, தைராய்டு கிளாண்டுக்கு ரொம்ப நல்லது. 2 சுற்றுகள் செய்யலாம், 25 எண்ணிக்கை. இப்ப இந்த காலை மடக்கும் பொழுது இந்த கை பின்ஸ்தானம். இதுல கருப்பைக்கு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். உடல் பருமன் நன்றாக குறையும். ஒரு 25 எண்ணிக்கை 2 சுற்றுகள் செய்தால் போதுமான ஒன்று. நம்ம இப்ப பார்த்த அந்த 3 பயிற்சிகளும் மிக சிறந்த ஒரு பயிற்சிகள். இதை தொடர்ந்து செய்து வரும் பொழுது உங்களுடைய உடல் பருமனும் குறைகின்ற ஒரு நிலையை பார்க்கலாம். உடலுடைய நம்மளுடைய பெல்லியுடைய சுத்தளவும் குறையக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சி. நன்றி, வணக்கம்.